Hi everyone, வணக்கம். நான் உங்கள் Doctor Karthikeyan. இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். இன்றைக்கி கொரோனா வைரஸ் லாக்டவுன்னால எல்லாருமே வீட்டில் இருக்கிறோம். ஸோ வீட்டில் இருக்கிற சமயத்தில் நம்ம குழந்தைங்களும் வீட்டில் இருக்கிறாங்க. நம்ம குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்க? கண்டினியூஸாக மொபைல் ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுமே இன்றைக்கி கண்டினியூஸாக ஸ்மார்ட் ஃபோன் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சாஃப்ட்வேர் மக்களும் வீட்டிலேயே இருந்து தொடர்ந்து ஸ்க்ரீன் பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே அவங்களோட ஐஸ்க்கு பயங்கரமான ஸ்ட்ரெயின் இப்போ கொடுத்துட்டு இருக்கிறாங்க இந்த லாக்டவுன் பீரியட்ல. அதனால இந்த ஐ ஸ்ட்ரெயின்னால நம்ம கண்கள் பாதிப்படையுமா அப்படின்னு ஆஸ் அ டாக்டர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா ஒரு ஒரே ஒரு ஆன்சர் தான், இன் ஷார்ட் எஸ், கண்டிப்பாக நம்ம கண்களை இந்த லைட் பாதிக்கும். அதுலேயும் முக்கியமாக இந்த மொபைல் ஸ்க்ரீன்லேருந்து வரக்கூடிய ப்ளூ லைட் அப்படிங்கிறது ஒரு பவர்ஃபுல் லைட். இது வந்து நம்ம கண்டினியூஸாக இந்த லைட்க்கு எக்ஸ்போஷர் ஆகும்போது வருங்காலத்தில் பிற்காலத்தில் வந்து மேக்குலர் டீஜென்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான பிளைண்ட்னஸ், கண் பார்வை இழத்தலே வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால இப்போ இந்த கண் பார்வை பிரச்சனை வருது இல்லையா, அதை குறைக்கிறதுக்கு ஏதாவது வழிங்க இருக்கா அப்படின்னு கேட்டா எஸ், என்கிட்ட வழிங்க இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோ. அதுல ஒரு மூணு முக்கியமான ஸ்டெப்ஸ் இருக்கு, அதை பத்தி இன்னைக்கு நம்ம பார்ப்போம். ஸோ இந்த ஸ்டெப்ஸ்லாம் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கண்டிப்பா நம்ம சேனல் டாக்டர் ஃபார் கிட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, ரொம்ப நேரம் நம்ம மொபைல் ஸ்கிரீனை பார்க்கறது அப்படிங்கிறது it's a significant risk factor for myopia. அதாவது கிட்ட பார்வைக்கான மிகப்பெரிய ரிஸ்க் ஃபேக்டரா இந்த மொபைல் ஃபோன் வாட்சிங்கை சொல்றாங்க. முதல்லலாம் இந்த குழந்தைங்களுக்கு கிட்ட பார்வை அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருந்துச்சு. பட் சமீப காலத்துல கடந்த நாலஞ்சு வருஷத்துல இந்த கிட்ட பார்வை பிரச்சனை ரொம்ப அதிகமாயிடுச்சு. மயோபியா பிரச்சனை ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதுக்கான மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ரிஸ்க் ஃபேக்டர் எதுன்னு இன்னைக்கு ரிசர்ச்சர்ஸ் சொல்றாங்கன்னா ஸ்மார்ட் போன் உபயோகிக்கிறது தான். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு லாக்டவுன் பீரியட்னால ஸ்கூல்ஸ்லாம் வந்து சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோமாக ஃபங்க்ஷனிங் ஆகிட்டு இருக்காங்க. ஒரு டைம் டேபிள் ஷெடியூல் போட்டு அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கிளாஸஸும் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து ஃபோன் வாட்ச் பண்ணி தான் அவங்க அந்த கிளாஸஸை பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அப்படிங்கும்போது we have to do something. நம்ம கண்களோட ஹெல்த்தை கண்டிப்பாக இந்த சமயத்தில் பாதுகாத்துக்கணும். அதுக்கான முக்கியமான ஸ்டெப்ஸ் மூணு இருக்கு. அது என்னங்கிறது இப்போ பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு கேட்டிங்கன்னா டுவெண்ட்டி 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 ரூல். அதாவது டுவெண்ட்டி மினிட்ஸ் கண்டினியூஸாக உங்கள் மொபைல் ஸ்க்ரீனை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பிரேக் விடணும். எப்படின்னா அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு ஒரு டுவெண்ட்டி ஃபீட் டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருள், மினிமம் இருபது அடி இருக்கணும். அந்த இருபது அடி டிஸ்டன்ஸ்ல ஒரு பொருளை நீங்க இருபது செகண்ட் கண்டினியூஸா பார்க்கணும். ஸோ எவ்ரி டுவெண்ட்டி மினிட்ஸ் கண்டிப்பா நம்ம கண்களுக்கு ஒரு ரெஸ்ட் தேவை. கண்டினியூஸா ஸ்கிரீனை வாட்ச் பண்ணிட்டே இருக்காதீங்க. ஸோ இதான் முக்கியமான ரூல். இப்படி நீங்க போனை வாட்ச் பண்ணும்போது இன்னொரு விஷயம், உங்க போன்லயே ப்ளூ லைட் ஃபில்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது நைட் விஷன் அப்படின்னு அந்த ஆப்ஷன் இருக்கும். அந்த நைட் விஷன் ஆன் பண்ணி விட்டீங்கன்னா உங்க போன் ஸ்கிரீன் வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷா தெரியும். அதை பத்தி கவலைப்படாதீங்க. பட் நீங்க பார்க்க வேண்டிய கண்டென்ட்டை உங்களால பார்க்க முடியும். கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். பட் இதுக்கு நீங்க பழகிக்கிட்டீங்கன்னா பரவாயில்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா ப்ளூ லைட் வந்து ரொம்ப டேஞ்சரஸ் கண்களுக்கு. அதனால நீங்க நைட் விஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க இந்த மாதிரி கண்டினியூஸா வாட்ச் பண்ணும்போது. அப்புறம் செகண்ட் டிப் என்னன்னு கேட்டீங்கன்னா, After gazing, அந்த சின்ன எக்ஸசைஸ் பண்ணதுக்கப்புறம், அந்த டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வாட்ச் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு சின்ன பிரேக் விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா மூவ்மெண்ட்ஸ் பண்ணணும். நம்ம ஐ ஸ்ட்ரெயினை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம பாடியோட ஸ்ட்ரெயினையும் குறைக்கணும். ஏன்னா ஒரே மாதிரி ஒரே பொசிஷனில் இப்படியே உட்காந்து நம்ம பார்த்துட்டு இருப்போம். அதனால அதை குறைக்கிறதுக்காக we have to do some exercises for our shoulders. For example, ஸ்லோவாக மேலே பாருங்கள். ஸ்லோவாக you have to bend your neck and then you have to see sidewards, maximum possible சைடில் பார்க்கணும், அப்புறம் ரைட் சைடு. ஸோ இந்த மாதிரி நாலு சைடும் மூமெண்ட்டை வந்து நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டு இருக்கணும். This have to do for five times. அஞ்சு வாட்டி இது மாதிரி பண்ணணும். அடுத்து தேர்ட் ஸ்டெப் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டெப். ஆக்சுவலாக இந்த ஸ்டெப்பை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து your you will feel more relaxed. ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும் நம்ம ஐஸ்க்கு. ஏன்னா ஃபாதர் ஆஃப் சைனீஸ் மெடிசன் அப்படின்னு சொல்லக்கூடிய சன் சிமியோ அப்படிங்கிறவர் இதை கண்டுபிடிச்சிருக்கிறாரு. ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்ச விஷயம். இன்னைக்கும் சைனாவில் இருக்கிற ஸ்கூல்ஸ்ல இந்த சைனீஸ் eye exercise அப்படிங்கிறத தொடர்ந்து ஸ்டூடெண்ட்ஸை பண்ண வைக்கிறாங்க. சைனீஸ் ஐ எக்ஸசைஸ்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு கேட்டிங்கன்னா, we have to warm our eyes. நம்ம கண்களுக்கு ஒரு மிதமான சூடு தரணும். எப்படி தர முடியும்? Rub your hands. நல்லா gently rub your hands. So நீங்கள் நல்லா ரப் பண்ணும்போது அந்த ஹீட் ஜென்ரேட் ஆகணும் ரெண்டு கைகளுக்கு இடையில. ஸோ அந்த ஹீட் ஜென்ரேட் ஆன அப்புறம் just keep it over your eyes. You have to feel the warmth. உங்கள் பாம் வந்து உங்கள் கண்கள் மேலே இருக்கணும். அந்த ஹீட் வந்து உங்கள் கண்கள் வந்து ஃபீல் பண்ணணும். So like this you have to keep for thirty seconds and then slowly remove your hands and open your eyes. So இந்த டெக்னிக் பேரு பாமிங். ஏன்னா பாம் வந்து நம்ம பாம் இருக்கு இல்லையா, அந்த பாம் வந்து நம்ம ஹேண்ட்ஸ் மேலே, நம்ம ஐஸ் மேலே வைக்கிறதுனால it is called palming. இது வந்து த்ரீ டைம்ஸ் பண்ணணும் நம்ம. ஸோ இந்த ஸ்டெப்ல மேஜர் பார்ட்டே இந்த ஹீட் தான். கண்டிப்பாக நீங்கள் த தேய்க்கும் போது அந்த ஹீட் ஜென்ரேட் ஆகணும். Second step in Chinese eye exercise என்னன்னா ஐ சர்க்கிள்ஸ். ஐ சர்க்கிள்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, you have to imagine, suppose நம்ம ஒரு கிளாக் பொசிஷனை இமேஜின் பண்ணிக்கோங்க. There is a twelve o'clock position, three o'clock position, six o'clock position, nine o'clock position. So you have to see that four points. So இப்படி பண்ணும்போது உங்கள் கண்கள் வந்து ஒரு சர்க்கிள் அடிக்கும். இப்போ பாருங்க, twelve o'clock, three o'clock, six o'clock, nine o'clock, twelve o'clock, three o'clock, six o'clock, nine o'clock. So like this எத்தனை வாட்டி நீங்கள் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் டைம்ஸ் பண்ணணும். Three, twelve. So இது மாதிரி you have to do it clockwise. பண்ணுவியா நீ? Okay, please sit down. So இது மாதிரி thirty six time clockwise பண்ணணும். அடுத்து இதே எக்ஸசைஸை we have to repeat thirty six times in anti clockwise position. Suppose உங்களுக்கு இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா, இல்லை டைவர்ஷன் இருந்துச்சுன்னா, you can use your fingers. உங்கள் ஃபிங்கர்ஸ் ஒரு கைடாக வச்சுக்கிட்டு you keep your fingers உங்கள் ஃபிங்கர்ஸை வந்து டுவெல் ஓ கிளாக் பொசிஷனில் வைங்க, த்ரீ ஓ கிளாக் பொசிஷனில் வைங்க, சிக்ஸ் ஓ கிளாக் பொசிஷனில் வைங்க, நைன் ஓ கிளாக் பொசிஷனில் வைங்க. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Ask them to follow the finger. இப்போ twelve o'clock, three o'clock, six o'clock, nine o'clock. So இந்த மாதிரி ஐஸை வந்து ரொட்டேட் பண்ணும்போது you blink, நடுவு நடுவில் கண்ணை சிமிட்டுங்க. கண்ணை சிமிட்டலைன்னா உங்களுக்கு அந்த ஐஸ் ட்ரை ஆகிடும். எதுக்கு கண்ணை சிமிட்டுறோம்னா அந்த மாய்ஸ்டர், கண்களில் அந்த ஈரப்பதம் எப்பவுமே இருந்தால் தான் வந்து கண்கள் ஹெல்த்தியாக இருக்கும். இதை விட இன்னும் பெட்டர் திங் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, ஈவன் கண்களை மூடிட்டு இதை பண்ணீங்கன்னு வைங்களேன், டேய் உட்கார்ப்படா, ஈவன் கண்களை மூடிக்கிட்டு இப்படி பண்ணீங்கன்னு வைங்களேன், it is very யூஸ்ஃபுல்னு சொல்கிறாங்க. அதாவது டார்க் ரூமில் இதே மாதிரி இமேஜினரியாக twelve o'clock, nine o'clock, six o'clock, three o'clock position வச்சுட்டு நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டே இதை செய்யலாம். அடுத்து தேர்ட் ஸ்டெப் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டெப். ஆக்சுவலாக இந்த ஸ்டெப்பை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து your you will feel more relaxed, ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும் நம்ம ஐஸ்க்கு. We have to know the acupressure points. நம்ம கண்களை ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நாலு பாயிண்ட்ஸ் இருக்கு. இதுக்கு பேர் அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ்னு சொல்றாங்க. அது அந்த பாயிண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, inner edge of the eyes. இந்த ரெண்டு கண்களுக்கும் மூக்குக்கும் இடையில இருக்கிற இந்த ஸ்பேஸை நீங்க கேர்ஃபுல்லாக அப்படியே கொஞ்சம் டச் பண்ணி பாருங்க. ஒரு போனி டென்ட், அதாவது ஒரு சின்ன பள்ளம் உங்க எலும்புல தெரியும். அந்த பள்ளம் தான் ஃபர்ஸ்ட் அக்குப்ரெஷர் பாயிண்ட்டு. நீ கேர்ஃபுல்லாக டச் பண்ணுங்க. ஸோ ரொம்ப ஸ்கின்னெல்லாம் பிடிச்சி தேய்க்காதீங்க. கரெக்டாக அந்த போனை டச் பண்ணுங்க. ஜென்டிலாக டச் பண்ணுங்க. லைட்டாக அந்த ப்ரெஷர் கொடுங்க. சரியா? இதான் first acupressure point. Second acupressure point எங்க இருக்குன்னு கேட்டிங்கன்னா, it is over our eyebrows. இந்த ரெண்டு ஐப்ரோஸோட ஆர்ச் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆர்ச் கிட்ட அகெயின் இந்த போனை டச் பண்ணி பாருங்க. அந்த போன்ல ஒரு சின்ன பள்ளம் இருக்கும். அதுதான் செகண்ட் அக்குப்ரெஷர் பாயிண்ட். நல்லா கேர்ஃபுல்லாக டச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களால் அதை ஃபீல் பண்ண முடியும். அதான் அந்த செகண்ட் அக்குப்ரெஷர் பாயிண்ட். அடுத்து தேர்ட் அக்குப்ரெஷர் பாயிண்ட் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, outer edge of the eye socket. இந்த ஐ சாக்கெட்டுங்கிறதே ஒரு போனி ப்ராமினன்ஸ் தான். ஸோ இந்த outer edge of the eye சாக்கெட்ல again கேர்ஃபுல்லா வந்து பால்பேட் பண்ணி பாருங்க, கேர்ஃபுல்லா டச் பண்ணி பாருங்க. ஒரு போன், அந்த போன்ல ஒரு சின்ன பள்ளம் இருக்கும், போனி டென்ட் இருக்கும். ஸோ அதுதான் வந்து தேர்ட் அக்குப்ரெஷர் பாயிண்ட். அடுத்து fourth acupressure point below our eyes. Again அதே ஐ சாக்கெட்ல, ஐ சாக்கெட்டோட லோயர் ஐப்ரோவோட ஆர்ச்சில் கீழே கரெக்டாக அந்த இடத்துல ஒரு இன்னொரு சின்ன பள்ளத்தை உங்களால் கேர்ஃபுல்லாக டச் பண்ணீங்கன்னா ஃபீல் பண்ண முடியும். இதுதான் வந்து ஃபோர்த் அக்குப்ரெஷர் பாயிண்ட். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே அட் அன் ஆங்கிள், சும்மா இப்படியோ இப்படியெல்லாம் தொடக்கூடாது. கரெக்டாக அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ஆங்கிளில் தான் நீங்கள் டச் பண்ணணும். அந்த ஜென்டில் ப்ரெஷர் கொடுக்கணும். ஸோ இப்போ இந்த நாலு அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸில் நம்ம ப்ரெஷர் கொடுக்கணும். We have to give pressure for five seconds. The first acupressure point, we give pressure for five seconds. One, two, three, four, five. Next acupressure point, we give pressure for five seconds. One, two, three, four, five. And then third acupressure point, we give pressure for five seconds. One, two, three, four, five. And uh, fourth acupressure point, we give pressure for five seconds. One, two, three, four, five. Right? இந்த மாதிரி we have to give acupressure for thirty-six times. முப்பத்தாறு தடவை இந்த மாதிரி அக்குப்ரெஷர் கொடுக்கணும். ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி பண்ணலாம் மேக்ஸிமம் chinese eye exercise. அதுக்கு மேலே வேண்டாம். அடிக்கடி பண்ணாலும் it is not good for health. ஏன்னா தேர்ட்டி சிக்ஸ் டைம்ஸ் ஒரு ரவுண்டு ஒவ்வொரு வாட்டி பண்ணுறீங்கும் போது it may strain your eyes. அதனால் நிறைய வாட்டி பண்ண வேணாம். மார்னிங் ஒரு வாட்டி பண்ணுங்கள், நைட் ஒரு வாட்டி பண்ணுங்கள். பட் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் ரெஸ்ட்டு நான் சொன்னேன் இல்லையா, இந்த டுவெண்ட்டி செகண்ட்ஸ் ரெஸ்ட்டு, அப்புறம் வந்து மூவிங் your neck, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். It can be done frequently, அடிக்கடி பண்ணலாம். பட் இந்த தேர்ட் ஸ்டெப்பான சைனீஸ் ஐ எக்ஸசைஸை காலையில் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை கண்டிப்பாக பண்ணுங்க. So that's all about eye health. கண்டிப்பாக இந்த மூணு ஸ்டெப்ஸையும் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட விஷன் நல்லாயிருக்கும், ஐ ஹெல்த் நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி சில சின்ன சின்ன டிப்ஸ் என்னன்னா, ஃபர்ஸ்ட் உங்கள் குழந்தையோட ஐ சைட்டு எவ்ரி இயர் கண்டிப்பாக பிஃபோர் ஸ்கூல் கோயிங், ஜூன் மாதம் அவங்க ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி கண்டிப்பாக செக் பண்ணிட்டு அனுப்புறது நல்லது. ஏன்னா எப்போ வேணால் இந்த ஐ சைட் ஐ பவர் மாறிக்கிட்டே இருக்கும். Second thing, use use of night vision in your phone. உங்களோட ஃபோனில் கண்டிப்பாக அந்த நைட் விஷனை ஆன் பண்ணி உங்கள் ஃபோனை யூஸ் பண்ணீங்கன்னா அந்த ப்ளூ லைட் ஃபில்டர் ஆகும். Third thing, use of photochromatic lenses. ஒருவேளை கிளாஸ் போடுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு ஃபோட்டோக்ரோமேட்டிக் லென்ஸ் கொடுத்தீங்கன்னா பெட்டர். ஏன்னா it will block the blue light, it will block the sunrays directly. In fact நாம் ஜென்ரலாகவே பவர் இல்லாதவங்க கூட வெளியில் இந்த மாதிரி ஏப்ரல் மேலெல்லாம் வெயில் காலத்தில் வெயிலில் போகும்போது please wear sun glasses, it will protect your eyes. உங்களோட ஐஸ் ப்ரொடெக்ட் பண்ணும். கெட்ராக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய கண் புரை நோய் வரதையும் டிலே பண்ணும். So that's all about eye health. கண்டிப்பாக இந்த இது வரைக்கும் நான் சொன்ன இந்த எக்ஸசைசஸ் ரொட்டீன்ஸ்லாம் டெய்லி பண்ணிங்கன்னா உங்களோட ஐ ஹெல்த்தை நல்லபடியாக பாதுகாத்துக்கலாம். ஸோ இந்த லாக்டவுன் பீரியடில் உங்களோட கண்கள் ரொம்ப முக்கியம், நல்லபடியாக பாதுகாத்துக்கோங்க. ஸோ மறுபடியும் இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Until then, good bye from Doctor Karthikeyan. Thank you.